ஆ போகலாமா? ஒரு ஒரு ஃபைவ் ஃபைவ் டென் மினிட்ஸ் கழிச்சு போகலாம். சாவித்திரி இல்லம். இந்த இடம் கீழக்கொட்டையூர். இங்கேதான் பிரக பிரகதீஷ் மாலா பிரகதீஷ் சிவாஜி மாலா அல்லது சாவித்ரி மகன் பிரகதீஷ் இங்கே வீடு கட்டியுள்ளார். அவருடைய கிரகப்பிரவேசத்திற்குத்தான் நாங்கள் பெரம்பூரிலிருந்து இங்கே வந்தோம். கும்பகோணத்திலிருந்து வந்துள்ளார்கள். மாயவரத்திலிருந்தும் சிவாஜி வந்துள்ளார்கள். சிவாஜியின் மகனது பிரகதீஷ் அவனுடைய இந்த புது வீடுதான் புதுமனை புகுவிழா. இது இந்த இடம் தாம்பரத்திலிருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. கேளம்பாக்கம் மகாபலிபுரம் செல்லக்கூடிய சாலையில்தான் இந்த இடம் அமைந்துள்ளது. அருகாமையில் பல அடுக்குமாடி கட்டிடங்கள் இருக்கிறது. பலர் இங்கே வீடுகள் கட்டிக்கொண்டு வருகிறார்கள்.
தற்பொழுது ஏதாவது சொந்தமாக ஒரு இடம் வாங்க வேண்டும், வீடு வாங்க வே கட்ட வேண்டும் என்றால் சென்னையில் புறநகர் பகுதியில்தான் நாம் இடம் வாங்கி வீடு கட்ட முடியும். அதுவும் சில வருடங்களுக்கு முன்பு, பத்து வருடமோ அல்லது பதினஞ்சு வருடங்களுக்கு முன்போ வந்துதான் நாம் இடத்தை இடத்தை வாங்கி பிறகுதான் வீடு கட்ட வேண்டும். தற்பொழுது இந்த பகுதி பல வீடுகள் நிறைந்த இடமாக கீழக்கொட்டையூர் இருக்கிறது. பிரகதீஷ் சொந்தமாக ஒரு கிரகஸ்தனாக மாறியது அவர்கள் முன்னோர்களின் ஆசீர்வாதம் எப்பொழுதும் நிச்சயம் உண்டு. ஒரு குழந்தை, ஒரு ப ஒரு பையன் இருக்கிறான், அவனையும் பார்த்தேன். இதையெல்லாம் பார்க்கும் பொழுது மிக மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. சொந்தமாக வீடு, இடத்தை வாங்கி வீடு கட்டி குடியேறுவது வாழ்க்கையில் ஒரு சிறப்பான விஷயம். அதற்கு எப்பொழுதுமே பிரகதீஷுக்கு வாழ்த்து உண்டு. இந்த கிரகஸ்தனுக்கும் நல்வாழ்த்துக்கள்.